சிவகார்த்திகேயன் நடிச்ச அமரன் படம் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்குச்சு அப்படின்னே சொல்லலாம். அவர் ஏ ஆர் முருகதாஸோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் அடுத்ததா புறநானூறு அப்படின்ற படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்தை சுதா கொங்கரா தான் டிரெக்ட் பண்ண போறாங்க. அதுவும் சிவகார்த்திகேயன் நடிக்கிற இந்த ஒரு படத்துல எவ்வளவு சம்பளம் கேட்டிருக்காரு அப்படின்றதுதான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே பேசப்பட்டு இருக்க டாபிக்கா இருக்கு. இந்த படத்துல வில்லன் கேரக்டர் வலிமையா இருக்கும் அப்படின்றதுனால ஒரு ஹீரோவையே வில்லனா தேர்வு செய்யறதுக்கு படக்குழு திட்டமிட்டு இருக்காங்க. ரீசெண்டா கூட ஜெயம் ரவி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கு. ஜெயம் ரவி சிவகார்த்திகேயனோட இருபத்தி அஞ்சாவது படத்துல வில்லனா நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. சிவகார்த்திகேயன் கேரக்டருக்கு சமமா முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த ஒரு படத்துல ஹீரோ கிட்ட அடி வாங்குற காட்சிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சில நிபந்தனைகளோட தான் ஜெயம் ரவி இந்த ஒரு படத்துல இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தெலுங்கு ஆக்ட்ரஸ் ஸ்ரீலீலா இந்த படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அதே போல அதர்வாவும் இந்த படத்துல சேர்றாராம். இந்த படத்தினுடைய மேக்கிங் செலவு மட்டுமே மொத்தமா நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் நடிச்ச அமரன் படம் முன்னூறு கோடி ரூபாய்க்கு பிசினஸ் செஞ்சதை அடுத்து இந்த ஒரு படம் மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே சிவகார்த்திகேயன் கம்மியா தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு படத்துக்கு அமரன் படத்தினால ஏகப்பட்ட வரவேற்பு கிடைச்சதுனால இப்போ எஸ்கேவோட பட்ஜெட் ரொம்பவே அதிகமாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்பட்டு இருக்கு. அதனால அறுபது கோடி வரை தன்னோட சம்பளத்தை உயர்த்த அவர் திட்டமிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு.